Israel. How that you here, you here, foreigners who look at the Israel terrorists, is, Palestine terrorists. Israel is the number one terrorist. Australian வந்து சொல்றாங்க, நீங்க எப்படி வந்து இங்க நீங்க போராட்டத்தை போ செய்வீங்க? ஏன் நான் சொன்ன வந்து இது எங்கட எங்கட நாடு, எங்கட நாட்டுல போராட்டம் பண்ணு போராட்டம் பண்ண வேணாம், நீ யாரு சொல்றதுக்கு?
இன்றுடன் பதினெட்டு மாதங்கள் ஆகின்றது வந்துட்டு பலஸ்தீனில் காசாவில் வந்துட்டு அந்த தாக்குதல்கள், அந்த பொதுமக்கள் அப்பாவி மக்களுக்கு எதிராக இஸ்ரேல அந்த கொடூர அரசு தாக்குதல்கள் மேற்கொள்றதுக்கு ஆரம்பித்து அதற்கிடையில் சீஸ்ஃபயர்கள் சம்பந்தமாக பீஸ் டாக்ஸ்கள் நடந்து அந்த ஏற்பாடுகள் நடந்தாலும் வந்துட்டு அதை கூட வந்து சரிவர அவங்க வந்துட்டு கடைபிடிக்கிற மாதிரி இல்லை. திரு மீண்டும் வந்துட்டு அவங்க வந்துட்டு சட்டவிரோதமாக வந்துட்டு அந்த மக்களை வந்து துன்புறுத்தும் வகையில் வந்துட்டு செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலம் எங்களுக்கு தெரியும், ஒரு வாரத்துக்கு முதல் ஒரு மாதமாக வந்துட்டு நோன்பு காலமாக இருந்தது. அந்த நோன்பு காலத்தில் கூட அங்கு அந்த மக்களுக்கு நிம்மதியாக நோன்பை பிடிக்கக்கூடிய அந்த அவகாசத்தை வந்துட்டு இந்த கடும் கோல் அந்த இஸ்ரேலிய அரசு அந்த இராணுவம் அதை இடம் இடமளிக்கல. அப்போ அப்படி ஒரு நிலைமையில தான் வந்துட்டு நாங்கள் சொல்கிறோம், இது இந்த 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 விஷயம் வந்துட்டு உலகளாவிய ரீதியில் சர்வதேச ரீதியில் வந்துட்டு எல்லா மக்களையும் மனித மனிதத்தையும் மனித நேயத்தையும் விரும்பும் அனைவரும் வந்துட்டு இந்த பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக நடக்கும் இந்த அநியாயங்களை கண்டித்து வருகின்றார்கள், கண்ணீர் வடிக்கின்றார்கள். இப்படியான நிலைமையில் தான் ஒரு இளைஞர் வந்துட்டு இப்போ ஒரு இரண்டு இரண்டு வாரங்களுக்கு முதல் அவர் கைது செய்யப்படுகின்றார். இரண்டு மூன்று வாரங்களுக்கு முதல் கைது செய்யப்படுகின்றார். பலஸ்தீனத்தில் நடக்கும் அநியாயங்களுக்கு எதிராக இஸ்ரேலை இஸ்ரேலை விமர்சித்து ஒரு ஸ்டிக்கரை ஒட்டினதாக ஒட்டினதற்காக அந்த க இளைஞர் வந்துட்டு கைது செய்யப்படுகின்ற நிட்டம்பு பிரதேசத்தில் நேற்று அவரை வந்துட்டு பல்வேறுபட்ட எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் இந்த அரசாங்கத்துக்கும் போலீஸ் நிர் போலீஸுக்கும் வந்ததால் வந்துட்டு நேற்று அவங்க வந்துட்டு சட்ட நீதிமன்றத்துக்கு வந்த அந்த இளைஞரை முன்வை முன்வைத்து அவரை வந்துட்டு விடுவிக்கிறார்கள். ஆனாலும் நாங்கள் கூற வேண்டும், இந்த அரசு இந்த அரசு ஆட்சிக்கு வரத்துக்கு முதல்ல பலஸ்தீன ஆதரவு அரசாக இந்த கட்சியாகத்தான் செயற்பட்டது. பலஸ்தீன இலங்கை பலஸ்தீன நட்புறவு சங்கத்தின் தலைவராக தற்போதைய அரசின்